ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வினிபாலா. சரி வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கும் மேலே ஆயிடுச்சு. என் கரெக்டாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணு அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயந்தான் இது. கண்ணகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு, அவள் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணுன்றனால அவங்க வந்து கண்ணகியை வந்து ரொம்ப செல்லமாக வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது கண்ணகிக்கு என்ன பிடிக்குதோ எல்லாமே அவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கண்ணகியும் ரொம்ப சந்தோஷமாக கூட இருக்க பிள்ளைங்களோட நல்லா ஜாலியாக விளாடக்கூடிய ஒரு நல்ல பொண்ணுன்னே சொல்லலாம். ஆனால் அவளுக்கே தெரியாது தன்னோட பத்து வயசில் அவள் வாழ்க்கை இந்த அளவுக்கு முடிய போகுது அப்படின்றது. ஏன் அவங்க பெற்றவங்களுக்கு கூட அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்காது. தன்னோட அம்மாவே தன்னோட பொண்ணு அந்தளவுக்கு காயப்படுத்தி அதனால அந்த பொண்ணு இறந்துருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் நம்மளுக்கே ரொம்ப மனசு வேதனைப்படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்ருக்க உங்களுக்குமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை குழந்தைங்கள வந்து நாம் வந்து ஹார்டாக பேசலாம், அதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா அதனால தான் இப்போ வாழ வேண்டிய வயசில் அந்த பொண்ணு இறந்தே போயிருக்கா. அப்படி ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ வந்து கண்ணகி வந்து எட்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கா. அன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை இருக்கும். அந்த நாலு மணிக்கு நடக்க போகிற சம்பவம் கடைசியில் அவளோட வாழ்க்கையவே முடிக்க போகுது அப்படின்னு அவளும் யோசிக்காத ஒரு தருணம் தான் அது. அதாவது கண்ணகியோட அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்றதுக்காக மீன் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு தன்னோட பொண்ணு கண்ணகிட்ட, இந்த மீனை வந்து பார்த்துக்கோ, நான் போயிட்டு ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரேஷன் கடைக்கு போகிறாங்க. இப்போது கண்ணகி வந்து விளாட்டு பிள்ளை இல்லையா, அதனால் மீனை பார்த்துக்கிறத விட்டுட்டு அவள் பக்கத்தில் இருந்த தன்னோட நண்பரோட சேர்ந்து விளாடுறதுல மும்முரமாக இருந்துட்டான்.
அங்கே இருந்த மீனை பூனை வந்து என்ன பண்ணிருச்சு, தின்னுட்டு போயிருக்கு மாதிரி இருக்கு. ரேஷன் கடைக்கு போன அம்மா ரிட்டன் திரும்பி வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா மீன் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இழுத்துட்டு பூனை திண்டு கிடக்கிறத பார்த்தோன்னே அம்மாவுக்கு ஒரே கோவம். நான் உனக்கிட்ட வேறு என்ன வேலை வந்து ப மீனை மட்டும்தானே உன்னை பார்த்துக்கிற சொன்னேன், வேறு என்ன வேலை சொன்னேன், மீனை பாரு எல்லாமே அது பூனை வந்து தின்றுட்டு போயிடுச்சு, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ எதுக்கு தான் இருக்கிற, சும்மா பிள்ளைங்களோட விளாண்டுட்டு திரியிறதுக்கும் இதுக்கு தான் நீ லாய்க்காக இருக்கிற, ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி நீ இருக்கிறதே வேஸ்ட்டு, நீ செத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் கடைசியில் அந்த கண்ணகியோட மைண்டுக்குள்ளே இதே ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம அம்மா வந்து எவ்வளோ பாசமாக நம்மளோட நல்லா ஜாலியாக இருக்கக்கூடியவங்க ஏன் இந்த வார்த்தை சொன்னாங்க? அப்போ நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நம்மளை பிடிக்கல, நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி கண்ணகி தன்னை தானே தனக்குள்ளேயே அவள் என்ன பண்ணிக்கிட்டா, நாம் இருக்கக்கூடாது, நாம் செத்துறணும், அம்மா அப்பாவுக்கு பாரம் இல்லாமல் நம்ம போயிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறா நினச்சிட்டு அன்னைக்கு தூங்கி எழுந்திரிச்சிட்டு நைட் ஃபுல்லாகவே அழுதுகிட்டே இருந்திருக்கா. அது அவங்க அம்மா கவனிக்கலை. இருந்தாலும் காலையில் எழுந்திரிச்சோன்னா அம்மாவை வந்து பேசி அம்மாவை மன்னிச்சிருமா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு அது வந்து அப்போ மண்டையில் ஏறலை. நம்மளை தான் அம்மா சாக சொல்லிட்டாங்க, நம்ம இருக்கக்கூடாது, அதே எண்ணத்தோடையே அன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறான். போயிட்டு திருப்பி அந்த ஸ்கூலை விட்டுட்டு வீட்டுக்கு வரணும் ஈவினிங்கில் அப்படின்னா அவள் வந்து என்ன பண்ணா ஒரு வயக்காட்டு வழியாக நடந்து தான் அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ போகிற வழியில் என்ன இருக்குது அப்படின்னா ட்ரெயின் ட்ராக் இருக்கும்ல, அந்த மாதிரி ரயில்வே ட்ராக் இருந்திருக்கு. அது வழியாக தான் நடந்து வரணும். அப்போ தன்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரி வா கண்ணகி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ வந்து என்ன சொல்கிறா, இல்லை நீங்கள் எல்லாம் போங்க முன்னாடி, நான் பின்னாடி வர்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா இவங்களும் அதை பற்றி தெரியாதுல்ல, ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணை விட்டுட்டு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இந்த பொண்ணுக்கு என்னென்னா, நாம் வந்து அம்மா சொன்னனால நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, நம்ம வேறு என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கையில தான் இந்த ட்ரெயின் ட்ராக்கு அவங்களுக்குள்ள ஞாபகம் வருது. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, போய் க கையில் வச்சுருந்த அந்த ஸ்கூல் இது அந்த காலத்தில் அந்த நரம்பு பை மாதிரி தானே இருக்கும், அந்த இதில் கொண்டுட்டு போயிருக்காங்க. அதை ஒரு பக்கத்து தூக்கி போட்டுட்டு போய் அந்த தண்டவாளத்தில் படுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து என்னென்னா, ஏன்னா சின்ன குழந்தைனால ட்ரெயின் எப்போ வரும் அப்படின்றது அந்த பிள்ளைக்கு தெரியாதுல்ல. படுத்துட்டு அப்படியே இது பண்ணி படுத்துருச்சு. படுத்தோன்னே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அங்கிட்டு ஆளுகள்லாம் அதிகமாக போகாதனால அந்த பொண்ணு அங்கே படுத்துருக்கிறத யாருமே பார்க்கவும் கிடையாது.
அப்போது இந்த பொண்ணு வந்து படுத்து பார்த்துட்டு, என்ன ட்ரெயினே வரலையே, நம்ம என்ன பண்ணுறது, ட்ரெயினில் அடிபட்டுனாலும் நம்ம செத்துடலாமே அப்படின்ற மாதிரி அந்த சின்ன பிஞ்சோட குழந்த மனசில் இவ்வளோ தூரத்துக்கு வைராக்கியமாக நம்ம அம்மா சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக இப்படி ஒரு முடிவெடுத்து இது வந்து படுத்துருக்குன்னா அப்போ பார்த்துக்குங்க. பார்த்துட்டு சரி ட்ரெயின் வரலையே அப்படின்னு நினச்சி இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, படுத்ததோடு எந்திரிச்சு பார்த்துருக்காங்க. பார்த்தா பின்னாடி வந்த ட்ரெயின் இவங்க என்ன பண்ணலை, கவனிக்கலை. அதே போல் சின்ன குழந்த படுத்துருக்கனால அந்த ட்ரெயின் ட்ரெயின்லேருந்து வரவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது மேக்ஸிமம் நான் நினைக்கிறேன். அப்போது கிட்டக்க வந்தோடனே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ரெயின் வரலையாக்கும்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிக்க என்ன பண்ணிருச்சு, ட்ரெயின் ஒரே அடியாக மண்டையில் அடித்து அந்த பொண்ணை உள்ளுக்குள்ளேயே அப்படியே தூக்கி எறிஞ்சிருக்கு. தூக்கி எறிஞ்சதில் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க, அகனையே அடிபட்டு தன்னோட உயிர் போயிருச்சு. ட்ரெயினில் அது தெரியாதனால ட்ரெயின் வந்து என்ன ஆயிடுச்சு, மூவ் ஆகி அது போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மாடு அந்த மாதிரி பெரிய பெரிய இதுகளை வீலுள்ள சிக்குனா தான் அவங்களுக்கு வந்து அது தெரியும் போல். அது மண்டையில் தானே அடிபட்டுருச்சு அப்படின்ட்டு அவங்களுக்கு அது பெருசாக தெரியாதனால ட்ரெயினும் மூவ் ஆகி போயிருச்சு. அப்போது அந்த பக்கத்து ஆடு மேய்ச்சிட்டு வர்றவங்க வரையில் பார்த்துருக்காங்க, என்னடா அங்கனக்குள்ளே ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை ட்ரெஸ்ஸு போட்டு, அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் கிடக்குதே அப்படின்ட்டு வந்து பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்தது அவங்களாலே ஜீரணிக்க அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து ரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கு. உயிர் இருக்கான்னு சொல்லி போய் பார்க்குறாங்க, உயிர் சுத்தமாகவே கிடையாது. இப்போ யார் இந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே வந்து எல்லாருக்கும் நியூஸ் பரவுது, இந்த மாதிரி ட்ரெயின் ரோட்டில் ஒரு பொண்ணு அடிபட்டு இறந்து கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லோரும் இது பண்ணையில் கண்ணகியோட அம்மா வந்து, என் பிள்ளை இன்னும் வரல, ஒருவேளை நம்ம நேற்று திட்டுனதை எதுவும் மனசில் வச்சுட்டா இப்படி பண்ணிருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வேகமாக அங்கே போய் பார்த்தா தன்னோட பொண்ணு பார்க்கக்கூடாத, ஒரு தாய் வந்து பார்க்கக்கூடாத நிலைமையில தன்னோட குழந்தை வந்து தன் முன்னாடி இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க கத்தி கதறி அழுகுறாங்க. அப்போது ஊரில் இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து அவங்கள வந்து, சரி சின்ன குழந்த கன்னி பொண்ணாக இருக்குது, செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம செஞ்சு இது பண்ணணும் அப்படின்றக்காக அந்த பொண்ணை என்ன பண்ணுறாங்க, பாடியெல்லாம் தூக்குறாங்க. தூக்கியில் தான் கவனிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட கையில் இருந்த ஆள்காட்டி விரலை துண்டாக கட் பண்ணி எங்கிட்ட ஓடி இருக்கு. அதை அங்கனக்குள்ளே தேடி தேடி பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த ஆள்காட்டி விரல் கிடைக்கவே இல்லை. அதோடு எல்லாம் இது பண்ணி கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணையும் நல்லடக்கம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாள் இறுதி எந்த ஒரு அமானுஷமான விஷயமும் நடக்கவும் இல்லை, பேரண்ட்ஸ்க்கு எதுவுமே தெரியல. ஆனால் கண்ணகியோட ஆன்மா அந்த ட்ராக் இருக்குல்ல, அந்த ட்ராக்குக்கிட்டேயே நின்றுக்கிட்டு இருந்ததாக எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வயலுக்கு போகிறவங்க எல்லாமே அந்த ட்ராக் வழியில் தான் போகணும். பகல் நேரத்தில் எதுவுமே தெரியலை. ஆனால் நைட்டு போகையில் அந்த ட்ராக்குக்கிட்ட போகையில் மட்டும் ஏதோ ஒரு பொண்ணோட அருள் அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு, அம்மா அம்மா அம்மாண்டு. அப்போ அந்த சைடு போகிறவங்க எல்லாருமே என்ன எனக்குள்ளே ஏதோ ஒரு பொண்ணு அழுகிற சவுண்டு மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஆனால் யாருமே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வயல் சைடு போனால் அவங்க பின்னாடியே அந்த ஒரு கருப்பு உருவமாக பின்னாடி பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே தோணுது. அப்போது இவங்க எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது, சரி எனக்குள்ளே அந்த பொண்ணு தானே இறந்துச்சு, எதுவும் அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுட்டாங்களா இல்லை எதனால அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறது, நைட்டில் அந்த ட்ரெயின் ட்ராக் பக்கத்து போகிறதையே மறந்து விட்டுறாங்க. அது இருந்தாலும் அந்த கண்ணகியோட ஆன்மா ஊருக்குள்ளே வராமல் அந்த ட்ராக்குக்கிட்ட மட்டுமே நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பக்கத்து எந்த யார் போனாலுமே அவங்கள என்ன பண்ணிடும் அப்படின்னா சூறாவளி மாதிரி சுற்றி உடனே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிடும்னா முடியாத மாதிரி ஆயிரும். அப்போது ஒரு பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறதுக்காக போயிருக்கு. அந்த பொண்ணுக்கும் ஏதோ ட்ராக்கில் வந்து படுத்திருக்க மாதிரியே தெரிஞ்சிருக்கும் இருக்கு. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுது, போய் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கு. போய் பார்த்தா அந்த கண்ணகி வந்து படுத்து கிடந்த மாதிரியே இந்த குழந்தை இந்த இந்த ஆடு மேய்க்கிற பிள்ளைக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சோன்னே அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி இந்த மாதிரி நான் பார்த்தேன், அவங்க வந்து அங்கனவே தான் படுத்து கிடக்குறாங்க அப்படின்ற மாதிரி இந்த பிள்ளை வந்து கதறி அழுகுது. அழுதா அன்னைக்கு நைட்டு பூரா என்ன அந்த பிள்ளையால் அவங்க ஃபேமிலி எல்லோரும் தொட்டு பார்க்குறாங்க, அப்புறம் மேலே அப்படியே ரொம்ப ஜில்னஸ்ஸாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே இருக்கிற இந்த விபூதிலாம் போடுவோம்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கக்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டியிருக்காங்க. காட்டினப்ப இல்லைம்மா நீ வந்து மத்தியானம் உச்சி வெயிலில் எதையும் எங்கேயும் போனாலா வந்தாளான்னு அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. ஆமாம், இந்த மாதிரி ஆடு மேய்க்க போனால் போனதுலேருந்து கண்ணகியை பார்த்தேன் அது பார்த்தேன் அப்படின்னுக்கிட்டே உளறிக்கிட்டே இருக்கா அப்படின்ட்டு. அப்போது அந்த பிள்ளை வந்து சரியாகலை, அவங்க விபூதி போட்டும் எதுவுமே சரியாகலை. அந்த பிள்ளையும் அப்படியே லூசு பிடிச்ச பிள்ளை மாதிரியே போய் யாரோடையும் பேசுகிறதில்ல, இப்போ எது கேட்டாலும் அப்படியே முறைச்சிக்கிட்டு போகிறது அந்த மாதிரியே இருந்திருக்கு. அப்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஊர் சைடு வந்து இந்த கோடாங்கி அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் இருக்கும். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் வந்து கோடாங்கியை வர சொல்லி, சரி அடித்து பார்த்தா யாருன்றது தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக கோடாங்கியை கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ கோடாங்கிக்கிட்ட வந்து வச்சு பேசுகிறாங்க. அப்போ அடிக்கையில் வந்து இறங்குது. அப்போ வந்து அந்த பொண்ணோட குரலே மாறுது. மாறி நான் அந்த மாதிரி கண்ணகி, நான் வந்து எங்கள் அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் இறந்துட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் வாழணுன்ற ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்குது. நீ நீ உன் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுமா, நீ ஒன்றுமே பண்ண முடியாது, நீ சாமியோட சாமியாக ஆயிட்ட, அதனால தயவு செய்து வாழ வேண்டிய இந்த பிள்ளையவாது விடு அப்படின்னு சொல்லி அவரும் கோடாங்கி என்னென்னமோ சொல்லி பேசி பார்க்குறாரு. விட்டுட்டு போயிருமா, இல்லைன்னா வந்து நான் என்ன பண்ணுறது, உன்னை வந்து நான் அடித்து துரத்துறாப்புல தான் இருக்கும் அப்படின்னு கண்ணகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கண்ணகி ஃபுல்லாகவே என்னால் முடியாது, நான் போகவே மாட்டேன், இல்லைன்னா என்னை அப்படி விரட்டணும்னு நினச்சிங்கன்னா நான் இந்த பொண்ணையும் சேர்த்து கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி அந்த கோடாங்கியவே மிரட்டுது. அதுக்கப்புறம் இந்த கோடாங்கி வந்து இதுக்கு மேலே இந்த பொண்ணை வந்து இது பண்ண முடியாது, நாம் இதுக்கு வேறு ஒரு வழி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல எல்லாம் கிராமத்து சைடில் இந்த பச்சை முட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை முட்டிக்குள்ளே இந்த ஆன்மாவையெல்லாம் அடக்கி அதுக்குள்ளே வச்சு புதைக்கிற ஒரு பழக்கம் இருக்கும் போல இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பூஜை நடத்தி இது பண்ணுனா நம்ம வந்து இந்த ஆத்மாவை கொண்டுட்டு போய் வெட்டி புதைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே போல் அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் சேர்ந்து பச்சை முட்டி, அதாவது சுடாத ஒரு முட்டி, அந்த முட்டியை வச்சு பூஜை பண்ணி அந்த ஆத்மாவை என்ன பண்ணுறாங்க, அந்த இதுக்குள்ளே வந்து இறக்குறாரு. இதில் அந்த பச்சை முட்டிக்குள்ளே அதில் இறக்கணுன்றனா என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ வந்து அதை ஃபுல்லாக கட்டி ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற இடத்துல போய் அதை வந்து வெட்டி அதுக்குள்ளே போட்டு குழியை போட்டு புதச்சி வச்சுட்டு வந்துடுவாங்க போல். அப்படி புதச்சி வைக்கையில் புதச்சி வைக்கணும். அப்போது இவங்க வந்து கேட்குறாங்க கடைசியில், உனக்கு என்ன ஆசை, வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கையில இவங்க வந்து என்ன சொல்லுது அந்த ஆத்மானா, எனக்கு வந்து எங்கள் அம்மா கடைசியில் மீன் குழம்பு வச்சு தரேன்னு சொல்லி சொன்னாங்க, அந்த மீன் குழம்பு நான் நல்லாவே சாப்பிடல, எனக்கு மீன் குழம்பு வேணும் அப்படின்னா நான் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு ச ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அதோட என்ன பண்ணணுன்னா, நான் செத்த இடத்துலையே வந்து எனக்கு சாப்பாடு போட்டு வச்சுட்டு போங்க அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. சொல்லிவிட்டு என்ன பண்ணுது, அந்த பச்சை முட்டியில் வச்சு இவர் என்ன பண்ணுறாரு, அதுக்குள்ளே இறக்கி அதை மூடி நல்லா கட்டி டைட்டாக கட்டி அதை கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற இடத்துல நல்லா ஆழத்துக்கு தோண்டி வச்சு புதைச்சிட்டாங்க. ஏன்னா அதை யாராவது திருப்பி தோண்டி விட்டுட்டா, திறந்து விட்டுட்டா அந்த ஆன்மா திருப்பி வந்துடும் அப்படின்றது வந்து அந்த சைடு ஐதீகம் போல் இருக்குது. அதே மாதிரியே கொண்டுட்டு போய் அவங்கள வந்து என்ன பண்ணுறாரு, புதைச்சி வச்சுட்டு இங்கே அடுத்த நாள் காலையில் கொண்டுட்டு போய் சமைச்சு மீன் குழம்பு எல்லாம் வச்சு அந்த ஆத்மாவுக்கு தேவைப்படுற அதோட பூவு, மல்லிகைப்பூ, குங்குமம், வளையல் எல்லாமே அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்குமோ ரிப்பன் எல்லாம் வாங்கிட்டு போய் அந்த பிள்ளை இறந்த இடம் இருக்குது இல்லையா, கண்ணகி இறந்த இடத்துல அந்த ட்ரெயின் ட்ராக்லேயே போய் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு போய் இதோட நீ எங்கள் பிள்ளைய வந்து விட்டுருமா, நல்லபடியாக என் பிள்ளை வாழணும் அப்படின்றது சொல்லி அம்மா அவங்க அம்மா அவங்க ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து அழுது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த பொண்ணு என்ன ஆயிடுது, இப்போ நார்மலாக வந்துருச்சு.
இந்த மாதிரி ஒரு சின்ன பிள்ளை மனசுக்குள்ளே நாம் வந்து சொல்லக்கூடாத, அந்த பொண்ணு ஒரு ம மறக்க முடியாத வேதனைப்படக்கூடிய விஷயங்கள் நாம் எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. பேரண்ட்ஸுக்கு நான் கேட்குற ஒரே இது இது மட்டும்தான். ஓகேங்களா? சரி, கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதே போல் வேறு ஏதாவது உங்களுக்கும் உங்கள் ஊரில் நடந்த கதை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, பாய்.